டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வருது ப்ரோ, யார் சிஎம் ஆனால் நல்லா இருக்கும்?
ஆமாம் ப்ரோ. சிஎம் இது வரைக்கும் ரெண்டு கட்சி வந்து மாற்றி மாற்றி வந்து ரூல் பண்ணியிருக்காங்க.
ம்
இ- அரசியல் தொடங்கின காலத்துலேருந்து இந்த ரெண்டு கட்சி தான் மாற்றி மாற்றி ரூலிங்கில் போயிட்டுருக்கு.
ம்
புதுசாக வந்து யாருன்னா வரவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா அவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணுறாங்களோ இல்லை அது அவங்களும் வந்து நம்மளை வந்து ஏமாத்துறாங்களோ அது அப்புறப்பட்டது. ஏற்கனவே ரெண்டு பேர் ரூல் பண்ணிட்டாங்க, அதெல்லாமே அனுபவிச்சிட்டோம். புதுசாக வந்து எதனா ஏமாத்துறாங்களோ அதையும் அனுபவிச்சுக்கலான்னு தான் இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களே. ஈவன் ஓப்பனாக சொல்ல போனால் அது ஈவன் டிஎம்கே இருக்கட்டும் இல்லை ஏடிஎம்கே இருக்கட்டும், what ever it is, புதுசாக யாருன்னா ஒருத்தர் வந்தால் வாய்ப்பு கொடுக்கலாம். வாய்ப்பு கொடுக்குறவங்களும் ஏமாத்துனாங்களா கவலைப்படுறதுக்கான சூழல் வந்து கிடையாது. ஏன்னா வாய்ப்புன்னு ஒன்று கொடுத்து பார்ப்போமே. அதே மாதிரி தான் விஜயகாந்த் சார் வந்தார். நம்ம ஆல்மோஸ்ட் வந்து வர வேண்டியது சம் சுச்சுவேஷன் அரசியல் பாலிடிக்ஸ்னால அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. இப்போ புதுசாக யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும். வந்து மறுபடியும் அவங்க எதுவும் மக்களுக்கு செய்யலைன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதில் இதில் பழகிட்டோம். இதில் இதெல்லாம் தாண்டி புதுசாக அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் வந்து இங்கே என்ன பண்ண ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ப்ரைவேட் செக்டர் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. மீதி இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. வரவங்களும் மீதி அதை ப்ரைவேட் செக்டரோட ஹேண்ட் ஓவர் பண்ணாலும் மொத்தமாக வந்து மொத்த தமிழ்நாடும் மொத்த இந்தியாவும் ப்ரைவேட் செக்டராக தான் இருக்கும். ஈவன் அது தமிழ்நாடாக பார்க்காம மொத்த இந்தியாவாக பார்த்தாலும் ப்ரைவேட் செக்டராக தான் இருக்கும். ஈவன் நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பார்த்து வருது, புதுசாக யாருன்னா வரட்டும், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், அவ்வளோதான்.
யார் இப்படி புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைய கட்சிகள் இருக்காங்க இன்னும் ஆட்சிக்கு வராமல், அதில் யார் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் புதுசாக வர கட்சி நம்ம வந்து நம்ம அப்படி ஓப்பன் அவுட்டாக யோசிக்க முடியாது. இப்போ மேக்ஸிமம் என்னென்னா, இப்போ ஈவன் டிவிக்கே வந்திருக்காங்க, சீமான் வந்து ரொம்ப நாளமாக வந்து பேசிட்டு சர்வே பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காரு. இது வந்து எதை டிசைட் பண்ணோன்னா கூட்டணியை பொறுத்து தான் வந்து டிசைட் பண்ணும். இப்போ டிவிக்கே வந்திருக்காரு, உடனே ஆட்சிக்கு வந்துருவாரான்னு கேட்டால் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு தெரியல. மேபி இருக்கு இல்லை அப்படின்னு வேணால் பேசலாம். எதிர்கட்சியாக வரதுக்கு வேணால் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. பட் அரசியல் சூழல் பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேஸ் பண்ணணும், நிறைய ஃபேஸ் பண்ணி ஆகணும். நம்ம இந்த சைடு வந்து நம்மளுக்கு அவர் பிடிக்கும், ஆஸ் ஒரு நம்மளுக்கு விஜய் பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டு போகிறதெல்லாம் தாண்டி அவர் எந்த அளவுக்கு அதை வந்து ஹேண்டில் பண்ண போறான்னு சொல்லிட்டு விஷயம் இருக்குது. ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து போடுவாங்க. இப்போயே ஆல்மோஸ்ட் நிறைய பிரச்சனை, நிறைய ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இப்போ உள்ளே போக போக இன்னும் ப்ரெஷர் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் கூட்டணி போனாருன்னா, கூட்டணியாக வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷனில் அவர் வைக்கிற கூட்டணியை பொறுத்து வந்து உட்காந்துருவார். அவர் அது எல்லாமே எது முடிவு பண்ணுதுன்னா கூட்டணி மட்டும் தான் முடிவு பண்ணுது. அவர் கரெக்டாக சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி கூட்டணி வச்சாருன்னா வந்துடுவார். இல்லை சோலோவாக தான் நின்று நான் பண்ண போகிறேன்னா கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சைடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து கூட்டணி வச்சு தான் வந்தாங்க. இப்போ ஏடிஎம்கே மோஸ்ட் ஆஃப் வந்து வாய்ஸ் இல்லாமல் தான் இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான். ஆப்வியஸ்லி இப்போ இருக்க பொலிட்டிக்கல் என்ன தான் நம்ம வந்து அவங்கள வந்து இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க என்ன அக்யூசேஷன் வச்சாலும் டிஎம்கே ஆல்மோஸ்ட் வந்து வர எலெக்ஷனில் டிஎம்கே தான் வரும்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் இருப்பாங்க. ஏடிஎம்கே வந்து ஒரு தலைவர் வந்து ப்ராப்பரான தலைமை இல்லைன்னா ஒரு கட்சி வந்து ரன்லாம் பண்ண முடியாது. இப்போதைக்கு அங்கேயே நிறைய பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. ஈவன் எடப்பாடி சார் வந்து பேசினாலும் ஏடிஎம்கே வந்து எலெக்ஷனில் வர எலெக்ஷனில் ஏடிஎம்கே டிஎம்கேன்னு பார்த்தீங்கன்னா அப்படி வரவே வராது. இப்போ இது எல்லாத்தையும் எது வந்து தீர்மானம் பண்ணுதான், இருக்கிற கூட்டணி தான் தீர்மானம் பண்ணும் போது. எதை எல்லாரும் சேர்ந்து ப்ராப்பராக எந்த கூட்டணியை வந்து டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் தீர்மானம் பண்ணும்போது. ஈவன் டிவிகே இருந்தாலும் கூட்டணி தான் அதை டிசைட் பண்ணும். அவர் கூட்டணி இல்லாமல் சோலோவாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புனா எதிர்கட்சியாக வரலாம். ஆனால் ஆட்சிக்கு வர்றது வந்து டவுட்டு தான்.
ஆட்சிக்கு வர முடியாது.
இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே பேசிடலாம் பிரதர். நீங்கள் மப்சலில் எங்கே போனாலும் சரி அவங்க தான். மப்சலில் நீங்கள் எங்கே போனாலும் அவங்க ஆல்ரெடி ஆக்குபை பண்ணி வச்சுருக்காங்க. என்ன தான் யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நின்றாலும் நான் ஓட்டு பிரிகிறது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினையில் இருக்குது. ஓட்டு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செவன்ட்டி தேர்ட்டின்னு பிரிக்கும். யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஓட்டு போட்டாலும் வந்துருவான்னு கேட்டால் நம்ம பர்சன்டேஜ் வைஸ் எடுத்து பார்த்தா அது வராதுல்ல. ஆல்மோஸ்ட் ரூரல் சைடு எல்லாமே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஆல் ஆல்மோஸ்ட் ஆக்குபை பண்ணி தான் வச்சுருக்காங்க. இவர் என்ன தான் போய் மீட்டிங்கில் போட்டு நின்று பேசினாலும் ஒரே ஒரு விஷயம் தான் டிசைட் பண்ணும். ஈவன் வந்து இப்போது ஈவன் தேமுதிக விஜயகாந்த் சார் கட்சி டிவிகே ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு வந்தா வந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குது, ஷூராக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் யங்ஸ்டர், இவரும் யங்ஸ்டர். மேபி ஏதோ ஏதோ ஒரு பை மிராக்கிள் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டே வராங்கன்னா ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஆனால் அதில் கூட இல்லை கூட நம்ம லோட்டஸ் வந்து வராமல் இருந்தால் வாய்ப்பு இருக்குது.